எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனுக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. அண்ட் நிக்சனை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாமினேஷன் முடிஞ்ச உடனே பல பிரச்சனைகள் வந்துச்சு. அதாவது நிக்சன் மணியை நாமினேட் பண்ணும் பொழுது, நீ ஏன்டா வந்து விக்ரமோடைய பாயிண்ட்டை வச்சு நாமினேட் பண்ண, அது என்னுடைய கேமை டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி மணிக்கிட்ட வந்து சொல்லிட்டான். அதற்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து ஆர்கி போயிட்டு இருக்கு. அதாவது மாயாவோட சொம்பான நிக்சன் மாயாவோட சொம்பு அப்படிங்கிறத ஒத்துக்காம நான் என் கேமை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தவிர என்ன டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு கேட்டால் அதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம், டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்கான். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக ரெண்டு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா நிக்சன் கிட்ட ஓப்பன் நாமினேஷன் நான் உன்னை எதுக்கு பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா நார்மலாக உன்னை சொல்கிறதுக்கும் ஓப்பன் நாமினேஷனில் சொல்கிறதுக்கும் நிறைய இம்பேக்ட் இருக்குது. ஏன்னா நார்மலாக சொல்கிறது உனக்கு மட்டும் சொல்லிட்டு அதை போயிடுவா அப்படியே கடந்து. ஆனால் ஒரு சபையில் இருந்து அதை நாமினேட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது அதை ரீச் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதை நீ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதற்கான ஒரு ஒர்க் அவுட் வந்து பண்ணுவ. நான் பார்த்த நிக்சன் அப்படிங்கிறது டிவியில் பார்த்துட்டு வந்து அந்த நிக்சன் இப்போ துளி கூட வரமாட்றான். ஸோ அந்த நிக்சனை நீங்கள் திரும்பி எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் வந்து அப்படி தான், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு வந்து எது வந்து வேலிடாக இருக்கோ அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் ஓகேடா, பட் நான் பார்த்த மாதிரி நீ இல்லை, அதனால தான் நான் உன்னை நாமினேட் பண்ணேன் அப்படிங்கிறத மூஞ்சிக்கு முன்னாடி அடித்து நம்ம அர்ச்சனாவுக்கு சொன்னது அப்படிங்கிறது வந்து நிக்சன் வந்து கொஞ்சம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. என்னடா அந்த பொண்ணு இந்த மாதிரி அடி அடிக்கிறா, வேற லெவலில் அடிக்கிறாரடா அப்படின்ற மாதிரி நிக்சன் வந்து கொஞ்சம் மிரண்டே போயிட்டான் அப்படிங்கிறது தான். என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. ஸோ ஐயோ சொல்லிட்டு நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு அவன் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படிலாம் பண்ணலக்கா, நான் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு மாயாக்கா பூர்ணிமாக்கா நீங்கள் எல்லாருமே ஒன்று தான், நான் எல்லாத்தையும் சமாதானமாக தான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமா, அதே தான் மணியும் பண்ணுறாரு. ஸோ மணியை நீங்கள் ஏன் சொல்ல அப்படின்ற மாதிரி வந்து திருப்பி நம்ம இவங்ககிட்ட கேட்குறாங்க, அர்ச்சனா கிட்ட. அர்ச்சனா அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மணி அவர் என்ன தான் இருந்தாலும் அவர் இண்டிவிஜுவல் கேம் வந்து ஆடிடுறாப்புல, நீ வந்து அந்த ரெண்டு பேர் கூட சேர்ந்து மூணு பேர் கூட சேர்ந்து தான் கேம் ஆடுற மாதிரி எனக்கு இன்னமும் ஃபீல் ஆகுது, உன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி வந்து இன்னும் எனக்கு வந்து வெளியே தெரியல அப்படின்ற மாதிரி ஆணித்தரமான ஒரு கருத்தை முன்வைத்து, சரியா நீ இனிமேல் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் பொழுது பாடுறா, ஏன்னா நான் பாடுறதே வந்து எல்லாரும் வந்து பார்த்தோன்னா கிண்டல் அடிச்சிட்டு இருக்கானுங்க, ஓகேவா, ஆனால் நீ பாடுறதை எவனும் கிண்டல் அடிக்க மாட்டான் அப்படிங்கிறப்ப நீ பாடு, ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா உடனே போய் பாட்டு எழுது, தனியமே போய் உட்காந்துக்கோ, உட்காந்து எழுது, பாட்டை படி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நீ வந்து பண்ணலாம், அதை விட்டுட்டு நீ சும்மா உட்காந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நல்ல ஒரு தரமான அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. சரியா? ஆனால் மணி அடுத்து ரவீனாவும் கேட்குறாங்க, இந்த மாதிரி எதுக்குடா என்ன நாமினேட் பண்ண நீங்க அப்படின்னு கேட்குறப்ப நான் உன் கேம் பாதிக்குது, நான் என்ன பாதிக்குதுன்னு கேட்டால் நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் கேம் பாதிக்குதுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்றான். டேய் நீ என்னடா சொல்லி நாமினேட் பண்ண அப்படின்னா அவனுக்கு வந்து அது புரியவே மாட்டேது. ஆமாம் அப்படி தான் நாமினேட் பண்ணேன், பட் இருந்தாலும் உங்களை பற்றி நான் எதுவுமே அந்த மாதிரி சொல்லலையே, அப்படின்றான். இல்லைடா நீ நாமினேட் பண்ணலடா அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை அப்படி சொல்லலடா நான், அதாவது பாதிக்கலாம் என் கேமே அப்படின்ற மாதிரி அப்படி சொன்னேன்றான். ஸோ ஒரு கிளாரிட்டியே நிக்சன் கிட்ட இல்லைங்க கேமில். ஓப்பனாக சொல்லணும்னா மாயாக்கு சொம்பு தூக்குறதுக்காக அதை அவன் பண்ணிட்டான், நாமினேட் பண்ணிட்டான் மணியை. அது திருப்பி மாட்டிக்கிட்டான் அப்படின்றதுனால அவனால் சொல்ல முடியல. ஏன்னா விக்ரம் பற்றி அவன் சொன்னது, அதாவது விக்ரம் மாயாவை மதிக்கலை, அது விக்ரம் செஞ்சதை மாயா மதிக்கலை, மாயா வந்து மதிக்கவே இல்லைங்கிறத அவன் சொன்னதை அவன் என்ன நினச்சிக்கிட்டான் அப்படின்னா இது வந்து என் கேம் அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லி நாமினேட் பண்ணுறான். அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன், அவன் பார்த்த பார்வை, அதை எப்படி தப்பாகும்? நிக்சனுக்கு அந்த இடத்துல புரிதல் வந்து சுத்தமாக இல்லை. அதை தான் அர்ச்சனாவும் சொல்லி ட்ரை பண்ணா, மணி சொல்லி ட்ரை பண்ணா, மணியை போட்டு போட்டு உருட்டுறான். ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்காங்க, கடைசி வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்கான், நான் வந்து கரெக்டாக தான் பண்ணேன், என் கேம் அது பாதிக்கும்னு நினச்சேன், என் கேம் அது பாதிக்கணும், என்ன பாதிக்கும்னா சொல்ல தெரில, இது மாரி பாதிக்கலாம் அப்படின்றான். சொம்பு தூக்குங்கடா, அதுக்காக இப்படிலாம் தூக்கக்கூடாது. அப்புறம் மாதிரி பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, 24 மணி நேரம் பார்க்குறவங்களுக்கு கூட தெரியாதாங்க அவங்களுடைய மனசை. ஏன்னா அவங்களோட மனசு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா, யாரையும் பார்க்குறவங்களாம் வந்து குத்தம் தான் சொல்கிறாங்க, அவங்களாம் ஒன்றும் தெரியாது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அன்னபாரதி எவிட் ஆகும்போது அவங்க போய் சொன்னாங்களா, பிரதீப்புக்காக உள்ள அழுதுட்டு தான் இருந்தாங்க அப்படின்றாங்க. ஆமாம், பிரதீப்புக்காக நீங்கள் அனுப்பிச்சிட்டு நீங்கள் உங்களை செலிப்ரேட் பண்ணீங்க, அட்லீஸ்ட் அந்த பொண்ணாச்சும் அழுதுட்டு இருந்துச்சுல, அந்த ஒரு மனிதாபிமானத்துக்காக தானே நாங்கள் இன்ன வரைக்கும் அர்ச்சனா வந்து ஒரு ப்ளூம் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து யார் ஜெயிச்சாலும் ஜெயிக்கணும், ரெட் கார்டு தூக்கணும், ஜெயிக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ பூர்ணிமா என்ன உருட்டு அப்பப்பா அப்படின்ற மாதிரி செக்கில் ஆட்டினா சுத்தமான உருட்டு அப்படின்ற மாதிரி தான் உருட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் மக்களுக்கு சொல்லிட்டாங்க அர்ச்சனா அழுதாங்க பிரதீப்புக்காக அப்படின்னு சொல்லி, அதுவே பெருசாக இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.